தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க அது கிறிஸ்தவன் கீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள் அதுக்கு தான் பதில் சொன்னேன் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன் அன்புதான் பிரதானம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ணும்போது இயேசு சாட்டை எலது கடிச்சாரு. இதான் இது. ஆமா. ஆமா அதே மாதிரிதான். இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் பேசுற முத கேளுங்க. இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க காவல்துறை உள்ள வர வேண்டாம். டைசி காவல் துறை உள்ள வர வேண்டாம் வெளியே போங்க. காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளியே போங்க. வாங்க அமையலாம். ஐயா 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 எல்லாரும் அம

அதாவது என்ன அப்படின்னா யார் கிறிஸ்துக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவரு அப்படின்னு சொல்லி பேசுறீங்க அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் அடியார் வராரு அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க அதுக்காக தான் நான் சொல்றேன் தயவு செய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சிட்டு பேசுங்க அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும் அடுத்தபடியா என்னன்னா இப்ப மதவாத கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா மதவாத கட்சியை எதிர்க்கணும்னு சொன்னா இது போல சின்ன சின்ன கட்சிகள் வந்து அந்த பெரும்பான்மையான மதபாத்திய கட்சியை எதிர்க்கணும்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது அதை உடைக்கிறதுக்காக தான் அன்னை வந்து பண்றாங்க அப்புறம் இப்ப புதுசு புதுசா வந்தவங்க எல்லாம் அவங்களுக்கு தெரியும் எதையும் பேர் ஊர் சொல்ல முடியாது அவங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிறாங்க ஆக மொத்தம் பெரும்பான்மையா கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா அப்படி இருக்கிறதுக்காகாது அதனாலதான் சின்ன சின்ன கட்சிகளையும் எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது இதை பற்றி ஏதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் சரி நான் சொல்லுவேன் அந்த பவுலடியார் அந்த கருத்து அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அதாவது வரலாற்று வரலாறு அப்படிங்கிறத பற்றி பேசுகிற போது நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் விட எல்லாரையும் விட புள்ளி விவரமாக அர்த்தமாக பேசுகிறவர் அண்ணன் சீமா நம்ம தலைவர்கள் எல்லாம் தற்குறிகள் அந்த ஆனால் மத்தியில இந்த வரலாறு தெரிய இல்லை இருந்தாலும் அவருக்கு தெரிந்த விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார் அதுல நாங்களே நிறைய நேரம் அண்ணன்கிட்ட சொல்லி இருக்கோம் அவர் விடுத்த ஒரு சில இடங்கள்ல விடுத்த தவறுகள் ஏன்னா அது அறியாம கூட வந்திருக்கலாம் அதை பத்தி தெரியாம கூட வந்திருக்கலாம் ஒரு சில நாங்கள் அதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்திருக்கிறார் இனிமேல் அது போன்ற காரியங்கள் நடக்காது அந்த அவருக்கு இறைமகன் இயேசு மனிதம் பரப்பினாரா மதம் பரப்பினாரா நான் கேக்குறதுக்கு எந்திரிச்சு சொல்லுங்க அப்புறம் நீங்க கிறித்தவத்தை தோற்றுவித்தது யார் வரலாறு யாரு சொல்லுது இயேசு தோற்றுவித்தார் வாங்க அதாவது இந்த இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார் ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள் தான் நான் சொன்னேன் ஆையா சொல்லுங்க மேல ஆதாரம் சொல்றா அப்போஸ்தலர் வந்துதா ஹ கிறிஸ்தவர்கள் வந்துதா ஹ கிறிஸ்தவர்கள் தோண்டிட்டாங்க ஹ அப்போஸ்தலிக்க நடவடிக்கைகள் பதினோராவது පරිவில வாசித்து பாருங்க சரியா அந்த கிறிஸ்தவர்கள்ங்கற அவங்க தான் உருவாக்குனாங்க ஆமா அதுதான் தொடக்கம் அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன் அதாவது விவாதம் பண்ற இல்ல அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு பதில் தான் நான் சொன்னேன் யாரு சாட்டையால அடிச்சாரு சாட்டையால அடிச்சாரு நீங்க நீங்க தான் கோபப்படுறீங்க இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா இங்க வாங்க ஐயா இருங்க நான் பேசுறேன் இங்க பாருங்க கோபப்பட்ட அன்புதான் பிரதானம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது ஏசு சாட்டையால கிடைச்சாரு அப்படிதான் இது ஐயா ஐயா ஒரே நிமிஷம் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் பேசுற முத கேளுங்க ஆமா ஆமா அதே மாதிரிதான் சரி இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க உங்க கொஞ்சம் கவனிங்க கூட்டங்க கூட்டத்தை ஐயா செய்த தயவு செய்து வாங்க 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 ஐயா எந்த வாங்க தயவு செய்து வாங்க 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 ஒரே ஒரு நிமிஷம் அதாவது காவல்துறை உள்ள வர வேண்டாம் தயவு செய்து காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளியே பேர் காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளிய பேர் ஐயா ஒரு நிமிஷம் ஒரே ஒரு விஷயம் நான் உங்களை சொல்றேன் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க இது ஒரே ஒரு விஷயம் தான் புரிஞ்சுக்கங்களை கேட்பதற்காக நம்ம அதை கூப்பிட்டுருக்கோம் பைபிளுக்கு விளக்கம் கொடுக்கிறதுக்கு பைப் பலிசுத்த வேகாமத்துக்கு விளக்கம் கொடுக்கிறதுக்கு கூப்பிடல சரியா அதை புரிஞ்சுக்கங்க

முதல்ல அதை நீங்க நினைக்கணும் கிறிஸ்தவனுக்கு தனி அரசியல் கிடையாது இஸ்லாமிய தனி அரசியல் கிடையாது நீங்க இந்துக்கென்று தனியா ஒரு பாதுகாப்பு அரசியல் ஒண்ணு கிடையாது ஒரே அரசியல் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு பேரால அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் ஒரு இன அரசியல் தான் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியலா இருக்கும் நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இஸ்லாத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இந்துக்கு தேடும் போது கூட்டத்தில் சார அதிகார்கள் இருக்கிற பிரச்சனை அமைதியாருங்க முன்வைக்கிற கேள்விகளை பெரும்பாலான மக்கள் கட்சிகளை சின்ன கட்சி பெரிய கட்சி என்று பேசுறது அது குறித்து கருத்து வைக்கிறதை நம்ம கவனிக்கிறோம் எந்த கட்சியும் தொடங்கும் போது பெரிய கட்சியாக தொடங்கப்பட்டது இல்லை அது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் அது இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்க திமுகவோ அதிமுகவோ தொடங்கும் போதே பெரிய கட்சி அப்படின்னு இல்லை சிறிய கட்சிங்கிறீங்க சிறிய கட்சிதான் பெரிய கட்சி ஆகுது நீங்க எடுத்தவனே இவ்வளவு பெரிய மகனா பிறக்கல பிறந்துதான் சிறுக சிறுக வளர்ந்து வர்றீங்க தான் இது முன் வைக்கிற நோக்கத்தை தான் பார்க்கணும் அந்த நோக்கம் சரியானதாக உயர்ந்ததாக புனிதமானதாக இருக்குதா அதான் பாக்கணும் எண்ணிக்கையை பார்க்காமல் எண்ணத்தை தான் நீங்க கவனிக்கணும் நாங்க